ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி முப்பது. கொஷின் பாருங்கள், என்ன கேட்குறேன்? கிமு பொது ஆண்டுக்கு முன் முந்நூற்றி இருபத்தி ஒன்பதுக்கும் கிபி பொது ஆண்டு ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஏழுக்கும் இடைப்பட்ட வருடங்கள் எவ்வளவு எத்தனைன்னு கேட்குறாங்க. அப்போது பொது ஆண்டுக்கு முன்னா இது கழித்தல் குறிச்சிக்கோங்க, பொது ஆண்டுனா இது கூட்டலில் வரும். அந்த மாதிரி குறித்து நீங்கள் இதுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கலாம், இடைப்பட்ட எவ்வளோன்னு. அப்போது அது எழுதுங்க. ஆண்டுகள் கிபினா இதான் சொல்லியிருக்காங்க. அப்போது கிபி என்ன சொல்ல, பொது ஆண்டு, பொது ஆண்டு ஐ மிகை முழுக்களாகவும் லாகவும் கிமுனா பொது ஆண்டுக்கு முன்னா இது கழித்தல்ல குறிங்க, ஐ குறை முழுக்களாகவும் கருதுவோம். பாருங்க, அதனால் பாதலால் வேறுபாடுனா நம்ம கழிச்சணும், புரிஞ்சுதுங்களா? அப்போது வேறுபாடு is equal to இது வந்து கூட்டல் எடுக்கணும், இது கழித்தல். அப்போது ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ஏழு கழித்தல் முந்நூற்றி இருபத்தி மூணு. அப்போ பாருங்க, ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ஏழு கழித்தல் கழித்தல்னா கூட்டல் ஆகிடும், முந்நூற்றி இருபத்தி மூணு. அப்போ இது ரெண்டுமே கூட்டினீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து வருடங்கள். புரிஞ்சுதுங்களா? இது பொது ஆண்டுக்கு முன்னு, இது பொது ஆண்டு, அதனால இது கழித்தலை குறிக்கிறோம். ஆனால் வேறுபாடு தான் எத்தனை ஆண்டுகள் ரெண்டுத்துக்குமேன்னு கேட்குறாங்க. அப்போது கழித்தல் சென்டர், இப்போ ரெண்டுமே கழித்தல் கழித்தல்னா கூட்டல் ஆகிடும். அப்போது இடைப்பட்ட காலங்கள் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து வருடங்கள் வந்து இடைப்பட்ட காலங்கள். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி முப்பது முடிஞ்சிச்சு.